ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அர்ஜுனனும் கிருஷ்ணனும் ஒருமுறை ஊருக்கு வெளியில் உலாவிக் கொண்டிருந்த போது வழியில் மரத்தடியில் உட்கார்ந்திருந்த ஒரு வயோதிகர் ஏதாவது தர்மம் செய்யும்படி கேட்டார். அர்ஜுனன் மனமிரங்கி 1000 பொற்காசுகளை கொடுக்க, ஆஹா, இது நம் குடும்பத்திற்கு ஒரு வருடத்திற்காவது உபயோகப்படுமே என்றெண்ணி சந்தோஷத்தோடு வீட்டிற்கு எடுத்துச் சென்றார் அந்த வயோதிகர். அதை தொலைவிலிருந்து கவனித்த கள்வன் ஒருவன் களவாடி சென்று விட்டான். சுமார் 10 தினங்கள் கழித்து மீண்டும் அவ்வழியே வந்த அர்ஜுனன் இதை கேள்விப்பட்டு இந்த முறை விலை உயர்ந்த நவரத்தினக்கல்லை கொடுத்து இதையாவது பத்திரமாக வைத்திருந்து வாழ்க்கையை சுகமாக கழியுங்கள் என்றான். இந்த முறை மிக கவனத்துடன் அதை வீட்டிற்கு கொண்டு சென்றவன் தன் மனைவி பிள்ளைகளிடம் கூற சொல்லாமல் பரணையில் இருந்த ஒரு பானையில் போட்டு வைத்து அவ்வப்போது வீட்டில் யாருமில்லா சமயம் மட்டும் எடுத்து பார்த்து கொண்டு கவனமாக பாதுகாத்து வந்தான். இதை அறியாத அவன் மனைவி ஒருமுறை பரணிலிருந்து அந்த பானையை எடுத்துக்கொண்டு அருகிலிருந்த ஆற்றிற்கு நீராடச் சென்றாள். அப்போது பானையை கழுவும்போது அது ஆற்றில் தவறி விழுந்துவிட்டது. அவள் நீரெடுத்து வீட்டில் நுழையும் சமயம் வெளியே சென்ற வயோதிகர் அந்த குடத்தை பார்த்து அதிர்ச்சியாகி எங்கே அதிலிருந்த கல் என்று மனைவியை கேட்டான். ஏதும் அறியாத மனைவி நடந்ததை கூறி உடனே ஆற்றில் சென்று அவன் அன்றிரவு தேடியும் பலனின்றி வீட்டிற்கு சோகத்துடன் திரும்பினான். சில தினங்கள் கழித்து மீண்டும் கண்ணனும் அர்ஜுனனும் அவனை பார்க்கும்போது அவன் நடந்ததை கூற அர்ஜுனன் கண்ணனிடம் இவன் அதிர்ஷ்டமே இல்லாதவன் என்று கூறினார். அதை ஆமோதித்த கண்ணனும் இந்த முறை நீ இவனுக்கு 2 வராகங்களை மட்டும் கொடு என்றார். ஆச்சரியப்பட்டான் அர்ஜுனன். ஆனாலும் 2 காசுகள் மட்டும் கொடுத்து அனுப்பிவிட்டு கண்ணனை பார்த்து, இதென்ன விந்தை, வெறும் 2 காசுகள் மட்டும் இவனுக்கு என்ன சந்தோஷத்தை கொடுத்துவிடும் என கேட்டான். எனக்கு தெரியவில்லை, என்னதான் நடக்கிறது பார்க்கலாம் வா, அவன் பின்னால் செல்லலாம் என்று கூறி இருவரும் பின்தொடர்ந்தனர். அவன் வீட்டிற்கு செல்லும் வழியில் மீனவன் ஒருவன் உயிருடன் தான் பிடித்து வைத்திருந்த 2 மீன்களை வாங்கி கொள்கிறாயா என்று கேட்டான். உடனே தனக்குள் யோசித்த இவன், இந்த 2 சாதாரண காசு எப்படியும் ஒரு குடும்பத்திற்கு ஒருவேளை பசி கூட போக்காது என எண்ணி அந்த மீன்களை விலை கொடுத்து வாங்கி ஆற்றிலே திரும்ப விட வேண்டும் என்று முடிவு கட்டினான். அப்படி வாங்கியதில் ஒன்றை ஆற்றில் விட்டுவிட்டு அடுத்ததை விடும் முன் அது சுவாசிக்க முடியாமல் அதன் தொண்டையில் ஏதோ சிக்கியிருப்பதை பார்த்து மீனின் வாயில் விரலை விட்டு சிக்கியிருப்பதை எடுத்தான்.
அதை பார்த்ததும் பிரமிப்பின் உச்சத்திற்கே சென்றான். ஆம், அவன் மனைவி ஆற்றில் தவறவிட்ட விலை உயர்ந்த கல் தான் அது. உடனே சந்தோஷத்தின் மிகுதியால் என்னிடம் சிக்கிவிட்டது என்று கூச்சலிட்டான். அதே நேரம் யதார்த்தமாக அவ்வழியே இவனிடம் கொள்ளையடித்த கள்வன் வர அவன் திடுக்கிட்டு தன்னைத்தான் கூறுகிறான் என்றெண்ணி திரும்ப ஓடுகையில் கண்ணனும் அர்ஜுனனும் அவனை பிடித்துவிட்டனர். அவன் அனைத்தையும் ஒப்புக்கொண்டு இவனிடம் களவாடியது மட்டுமல்லாது மற்ற காசுகள் மற்றும் அணிகலன் அனைத்தையும் கொடுத்து விட்டான். அதை அனைத்தையும் வயோதிகருக்கு கொடுத்து அனுப்பிவிட்டு ஆச்சரியப்பட்ட அர்ஜுனன் கண்ணனிடம் இது எப்படி சாத்தியம் என்று கேட்க, கண்ணனும் சிரித்துக்கொண்டே இந்த வயோதிகர் நீ முன்பு கொடுத்ததை தனக்கு தன் குடும்பத்துக்கு மட்டுமே எடுத்துச் செல்ல வேண்டும் என எண்ணினார். அடுத்தது நீ கொடுத்த விலை உயர்ந்த கல்லை தானும் உபயோகிக்காமல் மற்றவருக்கும் பயன்படாமல் ஒளித்து வைத்தார். ஆகவே இவை இரண்டும் அவரிடம் தங்கவில்லை. ஆனால் இப்போதோ தன்னிடம் இருந்த மிக குறைவானது என்பது தெரிந்ததும் தனக்கு உதவாவிட்டாலும் இன்னொரு உயிராவது வாழட்டுமே என்று தன்னலமில்லாத நினைவு வந்தது. அவனை விட்டு சென்ற செல்வம் அவனுக்கே கிடைத்தது. இதில் எனது செயல் எதுவுமில்லை எனக் கூறினார். அதை போலத்தான் ஒவ்வொருவரும் பலனை எதிர்பாராமல் செய்கின்ற செயல்கள் உரிய நேரத்தில் பயனளிக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.